Hi M S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நம்ம சேனல் நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. நிறையா ஆன்லைன் சர்வீஸ் நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கோம். நம்மளோட இ-சேவை மையத்தில் என்னென்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ அத்தனை தகவலும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கோம். இனிமேலும் கொடுப்போம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிறையா ஃபெயிலியர், நிறையா சங்கடங்கள், நிறையா லாஸ், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் என்ன மாதிரியான ஃபார்முலாவை நம்ம ஃபாலோ பண்ணால் அந்த தொழிலில் நிலையாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய தொழிலில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நிறையா விஷயங்கள் அடிபட்டு அடிபட்டு எதவெல்லாம் சரி பண்ண முடியும், என்னவெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயங்களை நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறப்ப கற்றுக்கிட்டதை எம்ப்ளாயர் ஆனதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணுறப்ப நிறையா இடையூறுகள், நிறையா பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் நான் வந்து சரி பண்ண ஒவ்வொரு அனுபவமாக எனக்கு கிடைக்க கிடைக்க அதை அப்படியே நான் எழுதி வச்சு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். எதற்காக இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, ஒரு தொழிலை உருவாக்கி அதை தொடர்ந்து வெற்றிட்டே செய்வது மிகவும் சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை வந்து நல்லபடியாக நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் குடும்பம், நாடு எல்லாமே எக்கனாமிக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு தொழிலில் சொந்தமாக செய்யக்கூடிய தொழிலில் என்னவெல்லாம் அப்ளை பண்ணினா நம்மளால் ஜெயிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு தொழில் தொடங்கி அதில் வந்து நம்ம வெற்றி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? உடனே கிடைக்காது. ஆயிரக்கணக்கான தடைகளை நம்ம தாண்ட வேண்டிய சூழ்நிலையில தான் இந்த தொழிலை நம்ம ஆரம்பிக்கிறோம். பொறுமை ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, தொழிலை வந்து கவனத்தோடு நம்ம வந்து செய்யணும். நம்ம வந்து ஒரு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய காய்கறி விற்கிற நபராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஷோரூமில் குவாலிட்டியான கார் விற்கிற ஆளாக இருந்தாலும் சரி, தொழிலை கவனத்தோடு செய்யணும். லாபம் நட்டம் அப்படிங்கிறது அப்பாற்பட்டது. தொழிலுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதுதான் நான் வந்து கவனம்னு சொல்கிறேன். அதாவது நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துட்றேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு தகுந்த ஒரு சுயதொழிலை வந்து ஃபஸ்ட் நம்ம தேர்வு செஞ்சுருக்கணும். அந்த தொழிலோட சக்ஸஸே நம்ம தேர்வு செய்யக்கூடியது நமக்கு தகுந்ததாக இருக்கணும். நம்ம எதில் ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அதை தான் நம்ம வந்து சக்ஸஸாக ஜெயிக்க முடியும். ஒரு குழந்தைனால நல்லா ரன்னிங் ரேஸ் போக முடியும்னா அவங்கள அதில் தான் வந்து நம்ம இன்வால்மெண்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கணும். அந்த குழந்தைய போய் நீ வந்து ரன்னிங் ரேஸ் வேண்டாம், கிரிக்கெட் விளையாடு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வராது. அதுக்கு வரும், எப்போ வரும்னா அதுக்கான பயிற்சி முயற்சியெல்லாம் நம்ம கொடுக்கணும். ஸோ அதுக்கான டைம் எடுத்துக்கும். பட் இதில் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா நம்ம அதுலேயே கொண்டு போகிறதான் இன்னும் புத்திசாலித்தனமான ஒரு செயல். நம்ம எந்த தொழிலில் தலை சிறந்தவராக இருக்கோம், எதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளை நாமளே செல்ஃபாக அனலைஸ் பண்ணிக்கணும். எல்லா தொழிலுக்கும் ஒரு திறமை வேணும். நமக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நல்லா சமையல் தெரியும் அப்படின்னா அவரை வந்து ஒரு குக்கிங்கில் வந்து பெஸ்ட்டான ஆப்ஷனாக அவர் வந்து சமையல் சார்ந்த தொழில்களை செய்கிறதுல அவர் சிறந்தவராக விளங்குவார். சமையல் தெரிஞ்ச ஒருத்தரை போய் நீ எலக்ட்ரிக்கல் கற்றுக்கிட்டு தொழில் சொந்தமாக பண்ணுன்னு சொன்னால் நடக்காது. நடக்கும், காலங்கள் தள்ளி போகும். நமக்கு இங்கே கால நேரங்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ சொந்த தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா திறமை அப்படிங்கிறது தனித்திறமையாக இருக்கா அப்படிங்கிறத செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய திறமை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தொழிலுக்கு ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ தொழிலுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு தொழில் அப்படின்னாலே போட்டியாளர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம செய்கிற த தொழிலையே வந்து ஏகப்பட்ட பேர் செஞ்சிட்ருக்கலாம், நம்ம அதை போய் தடுக்க முடியாது. ஸோ நமக்குள்ளேயே காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. புதிதாக வந்து நம்ம தொழில் முனைவராக இருந்தோம்னா நம்மளோட தொழிலுக்கு யாரெல்லாம் போட்டியாளராக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சினா பெரிய ரிஸ்கெல்லாம் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரெல்லாம் இதே தொழிலை செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள்னு பார்க்கணும். அதில் நீங்கள் என்ன மாதிரி தனித்துவத்தில் இருக்க போகிறீங்க. இப்போ வந்து காய்கறி கடை நம்ம வந்து வைக்க போகிறோம். நான் வந்து சேல்ஸில் ரொம்ப திறமையான ஆள், அதனால் நான் காய்கறியை வந்து சேல் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த காய்கறி கடையை நீங்கள் எந்த லொக்கேஷனில் வைக்க போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு சுற்றி ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே காய்கறி கடைகள் எங்கெங்கே இருக்குது, எந்த மாதிரியான அப்சர்வேஷன் வந்து வச்சுருக்காங்க, என்ன மாதிரி போர்டு இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். அதிலிருந்து நீங்கள் தனித்துவமாக என்னவெல்லாம் செய்யணும்னு யோசிக்கணும். இதுதான் வந்து போட்டியாளர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது. அடுத்து பிஸ்னஸ் பிளானை வந்து உருவாக்கணும். அதாவது காய்கறி கடை தானே, நம்ம பாட்டுக்கு காய் வாங்கி வச்சிட்டோம்னா வர்றவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அல்ல. அது பிஸ்னஸ் பிளான் அப்படிங்கிறது நம்ம காய்கறி கடை வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைகள், எப்போ ஆரம்பிக்க போகிறோம், என்னென்ன காய்கறிகளை எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், கொள்முதல் எவ்வளவு, அதற்கான லாபம் எவ்வளவு, அந்த காய்கறி கடை காய்களோட தனித்துவம் என்ன, நம்ம அதில் என்ன இன்வால்மெண்ட் கொடுக்க போகிறோம், அந்த காய்கறி காய்கறிகளுடைய நிலவரம் என்ன, மார்க்கெட் நிலவரம் என்ன, உங்களை சுற்றி இருக்கிற மார்க்கெட் நிலவரம், அவுட்டரில் இருக்கிற மார்க்கெட் நிலவரம், இன்றைக்கி அதோட டிமாண்ட் என்ன, தேவைகள் என்ன, இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சு இதை எப்போ வாங்கி வைக்கணும், எப்போ விற்கணும், இந்த மாதிரியான பிளான். இது வந்து ஒரு காய்கறி கடைக்கான பிளான் கிடையாதுங்க, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். பட் எல்லா தொழிலுக்கும் ஒரு மாஸ்டர் பிளான் நம்ம கையில் இருக்கணும். தொடங்கல் தொடங்கிறது எப்படி, அதை முடிக்கிறது எப்படிங்கிறது நம்ம கையில் தெளிவாக ஒரு பிளான் வச்சுருந்தால் மட்டும்தான் அந்த தொழில் ரன் பண்ண முடியும். அதாவது எந்த தொழிலையுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டம் இல்லாமல் செயல்படுத்த முடியாது. இந்த தொழிலை வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு இலக்கு என்ன, எதற்காக இந்த தொழிலுக்குள்ளே வந்தோம், நம்ம இதில் என்ன ஸ்ட்ராங்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்து பிளான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு போட்டியாளர், ரெண்டாவது பிளான். இந்த பிஸ்னஸை வந்து ஒரு மாடலாக உருவாக்கணும். எப்படின்னா நம்மளோட தொழில் வந்து வெற்றிகர வெற்றிகரமானதாக ஆக்க முன்கூட்டியே நம்ம வந்து திட்டமிட்டு செயல்படணும். நம்மளோட தொழில் விரிவடையும் போது செலவுகளை அதிகரிக்காமல் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்ம கையில் இருக்கணும். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, காய்கறி கடை வச்சாச்சு, அங்கே வந்து நம்ம காய்கறிகளை வைக்கணும். பத்து பேர் வந்தால் அதே ப்ராசஸ் தான், நூறு பேர் வந்தாலும் அதே ப்ராசஸ் தான். ஸோ இந்த பத்து பேருக்காக செய்யாமல் நூறு பேர் வரணும் அப்படிங்கிற திட்டத்தை நம்ம ரெடி பண்ணி இந்த காய்கறி கடைக்கான கொள்முதலை ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த கடையோட வாடகை ஐயாயிரரூவா. நீங்கள் பத்து பேர் வந்து வாங்கினாலும் அந்த கடைக்கு வாடகை ஐயாயிரரூவா தான் கொடுக்கணும். நூறு பேர் வந்து வாங்கினாலும் அந்த கடைக்கு வாடகை ஐயாயிரம் தான் கொடுக்கணும். ஸோ நம்ம இலக்கு வந்து திட்டமிடுதல் வந்து கொஞ்சம் ஹை லெவலில் நல்லபடியாக ரீச் ஆகிற மாதிரி திட்டங்கள் போடணும். அடுத்து வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து எப்பவுமே லீகலாக இருக்கணும். யாருக்கும் பயப்படாமல் இந்த தொழிலை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகலாக இருக்கணும். இந்த காய்கறி கடைக்கு என்ன தேவை, ஃபுட் லைசன்ஸ் எடுத்து வைக்கணும், அது கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். உங்ககிட்ட எம்எஸ்எம்இ சிறுதொழில் பதிவு இருந்தால் அதையும் எடுத்து வச்சுக்கணும். இதுதான் கான்செப்ட். இந்த காய்கறி கடைக்கு இது தேவை. ஒருவேளை நீங்கள் இந்த காய்கறியை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஸோ எக்ஸ்போர்ட்டுக்கு ஐஇ கோடு எடுக்கணும். இது மாதிரியான லீகல் ஆக்டிவிட்டீஸை நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு தெரியலினாலும் அது சம்மந்தமான விஷயங்களை அந்த சம்மந்தமான இடத்துல போய் நம்ம கேட்டு அதையே அப்ளை பண்ணி வச்சுக்கிறது இன்னொரு முக்கியமான சிறப்பு. இது எல்லாமே ஓகே. எல்லா தொழிலுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தேவை. என்ன அப்படின்னா மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துதல். இன்றைக்கி குண்டூசியிலிருந்து காஸ்ட்லியான கார் வரைக்கும் விளம்பரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் அந்த பொருள் விற்பனை செய்வது கிடையாது. விளம்பரம் பண்ணால் தான் விற்க முடியுமாங்கிறது கிடையாதுங்க. விளம்பரம் அப்படிங்கிறது மனிதர்களோட எண்ணத்தில் பதிய செய்யக்கூடிய ஒரு செயல். இந்த பொருள் இங்கே இருக்குது, இந்த பொருள் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு உங்களை தூண்டுதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் விளம்பரமே தவிர, விளம்பரத்தினால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய விளம்பரங்களை பார்த்து வாங்கக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள். மாறினால் மாறலாம், மாறிக்கொண்டு இருக்கிறார். இதுதான் விளம்பரம் பண்ணுறாங்க. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தயாரிக்கிற பொருளாக இருந்தாலும் சரி, வாங்கி விற்கிற பொருளாக இருந்தாலும் சரி, அதுக்கு மார்க்கெட்டிங் இல்லாமல் எந்த ஒரு வியாபாரமும் நடைபெறுவது இல்லை. நீங்கள் மார்க்கெட்டிங்னா டிவியில் பண்ணுற மார்க்கெட்டிங், ரேடியோவில் பண்ணுறது, வெளியில் ஃப்ளெக்ஸ் வைக்கிறது மட்டும் மார்க்கெட்டிங் அல்ல. நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது உங்ககிட்ட ஒரு பொருள் வாங்குகிற நபர் அது தரம் நல்லா இருந்தால் இன்னொரு இருவிடம் வெளியில் போய் சொல்கிறார் அப்படின்னா அதுவே மார்க்கெட்டிங் தான். ஸோ இங்கே நம்ம ஹியூமன் மூலமாக பரவக்கூடிய மார்க்கெட்டிங் தான் ஸ்டாண்டர்டாக இருக்கும். விளம்பரங்கள் மூலமாக வர்றது அவங்க நம்மளை வந்து ஞாபகப்படுத்துவதற்காகவும் வியாபாரத்தை பெருக்குவதற்காகவும் செய்யக்கூடிய ஒரு செயல். உங்களோட தொழிலை வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் விஷயத்தை ரொம்ப அழகாக கொண்டு போகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பொருள் தரமானதாக இருக்கணும், நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய நடவடிக்கையும் குவாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா கஸ்டமர் இல்லாமல் எந்த ஒரு வியாபாரமும் எந்த ஒரு தொழிலுமே நடக்காது. என்னுடைய தொழிலுக்கு ஒரு கஸ்டமர் இருப்பாங்க, அவரோட தொழிலுக்கு நான் கஸ்டமராக இருப்பேன். ஸோ நம்ம எல்லாருமே கஸ்டமர் தான் பேஸ்டு. அவங்கக்கிட்ட நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே குவாலிட்டியாக இருந்தால் கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆக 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 எந்த தொழிலாக இருந்தாலும் டெவலப் கண்டிப்பாக ஆகும். அதே மாதிரி சந்தோஷமான கஸ்டமர்களாக நம்ம வந்து அவங்கள உருவாக்கணும். நம்மளோட தொழில் வந்து இன்றைக்கும் நாளைக்கோ முடியறதில்ல, நீண்ட தூர பயணம். அது வந்து ஒரு பெரிய லென்த் ப்ராசஸ். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சந்தோஷமான கஸ்டமர்களாக நம்ம உருவாக்கணும். எப்படி சந்தோஷமான கஸ்டமரை உருவாக்குறது? ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதில் நம்ம அந்த கஸ்டமரை திருப்தி பண்ணனா போதும். உதாரணத்துக்கு நம்ம காய்கறியே வச்சுக்கோமே. காய்கறியை வந்து நம்ம சந்தையில் போய் வாங்குறப்ப நிறையா அடிபட்டிருக்கலாம், அழுகி இருக்கலாம். அதோட ரேட்டு வந்து சந்தையில் வந்து ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபாக்குள்ளே இருக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குறப்ப ஒரு பதினாலு ரூபா மினிமம் ப்ராஃபிட். ஆனால் காய்கறிகள் சுத்தமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது, வாங்கக்கூடிய தரத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு குவாலிட்டி. இந்த குவாலிட்டி பார்த்தா கஸ்டமர் சந்தோஷப்படுவாங்க. ஸோ அடுத்த டைம் அவங்களுக்கு மைண்டில் காய்கறி தீர்ந்தாலே நம்மளுடைய கடை தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். இப்போ எக்ஸாம்பிள் இ சேவை மையம், எல்லா இடத்துலையும் இ சேவை மையம் இருக்குது. ஏன் இ சேவை மையத்தை சொல்கிறேன்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த தொழிலையே எல்லா இடத்துலையும் எங்கே வேணாலும் போய் நம்ம வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம், இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம். ஒரு ஒரு இஷ்யூ கிடையாது. எல்லா இடத்துலையும் ஆன்லைன் ப்ராசஸ். ஏன் நம்மக்கிட்ட வந்தால் திருப்பி அவங்க நம்மக்கிட்ட வர்றாங்க அப்படின்னா, நம்ம வந்தால் அவங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே டைமிங்கில் முடித்து மற்ற பக்கம் வாங்குகிற சர்வீஸ் சார்ஜை விட நம்ம நார்மலான சர்வீஸ் சார்ஜ் வாங்கி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போனால் நமக்கு எல்லாமே தெளிவாக சொல்கிறாங்கப்பா, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி அஷூரன்ஸ் கொடுக்குறப்ப அந்த இடத்துல கஸ்டமர் திருப்தி ஆகுறாங்க. ஸோ ரிப்பீட்டடாக கஸ்டமர் வருவாங்க. அவங்களுடைய மார்க்கெட்டிங் நிறையா கஸ்டமரை உருவாக்கும்.
இதுதான் பிஸ்னஸ் செய்யக்கூடிய மெத்தட். இது வந்து எல்லா பிஸ்னஸுக்கும் பொருந்தும். தயவு செய்து குறுக்கு வழியில் தேடாதீங்க. ஒரே பிஸ்னஸை ஒரே நல்ல சக்ஸஸ் பண்ணி கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்படியே பண்ணாலும் அது நிலைக்காது. நம்ம குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் குவாலிட்டியாக கொடுக்க முடியும். நம்ம அப்டேட் ஆக ஆக தான் நம்மளால் கஸ்டமரை திருப்தி பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு வியாபாரம்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்து உழைக்கணும். அதுக்காக நான் காலைல ஆறு மணிக்கே போயிடுவேன், நைட்டு பத்து மணிக்கு தான் வருவேன், நான் பிஸ்னஸே தான் பார்த்துட்டு இருக்கேன்லாம் சொல்ல வேண்டாம். அந்த டைமிங்கில் நம்ம பர்ஃபெக்டாக உழைத்து கரெக்டாக கஸ்டமரை திருப்தி பண்ணுறது தான் இங்கே விஷயமே தவிர ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியங்கள் கிடையாது. நம்மளுடைய பிளானிங், திட்டமிடல், கஸ்டமர் பேஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் பிஸ்னஸும் கரெக்டாக போயிட்டுருக்கும். ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாறுதல் இது எல்லாமே தேவையில்லை. நம்ம வாழ்வில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னா எம்ப்ளாயாக மட்டும் இருந்தால் இன்றைய சூழ்நிலையில் பத்தாதுங்க. சொந்தமாக தொழில் தெரிஞ்சிருக்கணும். இப்போ தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் ஓகே. புதுசாக யாராவது தொழில் தொடங்கணும்னா தயவு செய்து அப்டேட் ஆகிக்கிங்க. என்ன தொழில் வேணாலும் நம்ம செய்ய முடியும், நம்மக்கிட்ட இருக்க திறமை என்னன்னு கண்டுபிடிச்சால். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா தொழிலையும் ஜெயிக்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த எந்த இடத்துலையுமே யாருமே செய்யறதில்லை. அது என்ன? நம்மளுடைய தொழில் ஜெயிக்கணும்னா வீடு, மனைவி, குழந்தை அனைவருக்குமே நம்ம நேரத்தை வந்து செலவிடணும். என்னடா இது தொழில் பண்ண சொல்லிட்டு திடீர்னு குடும்பத்துக்கு செலவு பண்ண சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு தொழில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபேமிலியில் வந்து எல்லாருமே அவங்களுடைய கமிட்மெண்ட்டு, அவங்களுடைய திருப்தி வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்க சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா நம்ம தொழிலில் ஜெயிக்க போகிறோம்னு அர்த்தம். நான் வந்து வாழ் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு போயிட்டு நைட் பத்து மணிக்கு வருவேன், நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன். என் குழந்தைங்க வந்து அவங்க குழந்தைங்க வந்து படிப்பை வந்து என் மனைவி பார்த்துக்கிறேன், என் மனைவியுடைய உடல் என் மனைவியுடைய உடல் நிலை, என்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாமே என்னுடைய மனைவி பார்த்துக்கிறா, எல்லாத்துக்கும் அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க. நான் வேலைக்கு போய் ஒர்க் பண்ணுவேன், என்னோடய சொந்த தொழிலை நான் வந்து நல்லபடியாக கொண்டு போவேன்னு யாராவது சொன்னீங்கன்னா அது முற்றிலும் தவறு. ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கும் ஒரு மனைவிக்கோ இல்லை தன்னுடைய அப்பா அம்மாவுக்கோ செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு உண்டான வேலைகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய கடமைகளை அங்கே செஞ்சாலே உங்கள் தொழில் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். இது வந்து சைக்கலாஜிக்கான உண்மை. வீட்டில் எந்த பிரச்சனை வச்சுக்கிட்டும் ஒரு சொந்த தொழில்லையோ ஒரு எம்ப்ளாய்மெண்ட்லேயோ நீங்கள் ஜெயிக்க முடியாது. வீட்டில் திருப்திகரமாக அனைவரும் நலம், அனைவரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னா உங்கள் தொழிலில் ஜெயிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நான் வந்து எப்போவுமே என்னோடய வேலை தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் என்னுடைய குடும்பம், என்னுடைய கடனை அடைச்சிட்டு தான் என் குடும்பத்தையே நான் பார்ப்பேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தயவுசெய்து அந்த ஃபார்முலா மாற்றிக்கிங்க. ஏன்னா நம்ம வாழக்கூடிய நாட்கள் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. அதாவது நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கூட ஒத்துக்கலாம். நான் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வாழ்வேன்னு சொன்னீங்கன்னா சத்தியமாக நடக்காதுங்க. வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டே சந்தோஷமாக இருந்துகிட்டே நீங்கள் உங்களுடைய கடமைகளை எல்லாத்தையும் செய்யணும். அப்போ தான் இந்த தொழிலை ஜெயிக்க முடியும். இது வந்து நான் எனக்குள்ளே கற்றுக்கிட்ட ஒரு பாடம். டெய்லி வேலைக்கு போகிறேன், காலையில் போயிட்டு சாயங்காலம் வருவேன், வீட்டில் கொஞ்சம் நேரம் பேசுவேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், திருப்பி எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகிறேன் வரேன். இப்படியே ஒரு பதினஞ்சு வருஷம் நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம். ஒரு நாள் கம்பெனிக்கு நமக்கும் ஆகாது. அப்போ நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்வோம். அதுக்கு திறமை இருக்கான்னு தெரியாது, ஆனால் கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒன்று பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம். அந்த தொழிலுக்காக திருப்பி நான் வந்து ரெகுலராக ஓடுறேன் அப்படின்னா அந்த ஃபேமிலியில் உங்களுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ நீங்கள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாட்கள் தான் உங்களுடைய தொழிலுடைய வெற்றியின் நாட்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸுமே இப்போ நான் வந்து உங்களுக்கு நிறைய டேட்டாஸ் கொடுத்துட்ருக்கனால நீங்கள் நினைக்கலாம் என்னமோ டைம் போகிறக்காக சொல்கிறேன், அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய தொழில் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். என்ன சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. இன்னும் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் உங்களோட திறமை என்னென்னு கண்டுபிடிங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவு உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.